எல்லாருக்கும் வணக்கங்க. இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, TNUSRBயோட புதிய தலைவர் போட்டிருக்காங்க. அப்புறம் வந்து இனி அடுத்து என்ன நடக்கும், எது மாற்றங்கள் இருக்குமா, அதை அதை பற்றி நம்ம கொஞ்சம் டீட்டெயிலாகவே என்னென்னு பார்த்துருவோம். வீடியோவை கொஞ்சம் முழுசாக பாருங்கள். கொஞ்சம் நிறைய விஷயங்கள் வந்து உங்களுக்கு சொல்கிறேன். கொஞ்சம் அது வரைக்கும் கொஞ்சம் பொறுமையாக இருங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். புதிய தலைவர் வந்து சுனில்குமார் ஐபிஎஸ் அவர்களை போட்டிருக்காங்க. அதாவது புதுசாக போட்டிருக்காங்க. இது வரைக்கும் வந்து யூஎஸ்ஆர்பியில் வந்து இப்படி ஒரு ரிட்டையர்டான ஆளை வந்து போட்டதாக இல்லை, இதுதான் ஃபஸ்ட் டைம் போட்டிருக்காங்க. இது வரைக்கும் இருந்த திருமதி சீமா அகர்வால் ஐபிஎஸ் அவர்கள் மிகவும் திறம்பட சூப்பராக செஞ்சு கொடுத்துருக்காங்க. இது வரைக்கும் யூஎஸ்ஆர்பியில் இப்படி ஒரு மாற்றங்கள் நடந்து இவ்வளோ மாற்றங்கள் கொண்டு வந்து எவ்வளோ விஷயங்கள் கொண்டு வந்து டிஎன்பிஏல ட்ரைனிங் நடக்கிற அந்த ரெண்டாயிரத்தி இருபது பேட்சை போய் கேட்டு உங்களுக்கு என்ன கஷ்டமாக இருக்குது, உங்களுக்கு ஏதோ மாற்றங்கள் இருக்குமாங்கிறத அவங்ககிட்ட கேட்டு இவங்க அதை வந்து மாற்றி இவ்வளோ மாற்றங்கள் கொண்டு வந்ததெல்லாம் ரொம்ப பெரிய விஷயங்க. நிறைய பேர் சொல்லுவாங்க, அவங்க வந்து இந்த இந்த ரிசர்வேஷன் பிரச்சனையில் ஏதோ பண்ணிட்டாங்க வச்சுட்டாங்கன்ட்டு. ஏங்க, தவறுகள் நடக்கிறது இயல்பு. இதுக்கு முன்னக்கூட்டி இருந்த யூஎஸ்ஆர்பி எப்படி இருந்துச்சுன்னு பழைய ஆட்கள்கிட்ட கேட்டு பாருங்கள், உங்களுக்கு டீட்டெயிலாக தெரியும். சரிங்களா? இது வரைக்கும் இருந்த யூஎஸ்ஆர்பி தலைவரில் இவங்க ஒருத்தங்க தான் விருப்பப்பட்டு இன்ட்ரெஸ்ட் எடுத்து பசங்களை வந்து வேலைக்கு ரெக்ரூட்மெண்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி நிறைய மாற்றங்கள் கொண்டு வந்து இவங்க தான். இவங்களுக்காக நம்ம வந்து ரொம்ப நன்றி சொல்லிக்கலாம். இவங்க இல்லை அப்படின்னா TNUSRB இவ்வளோ சிறப்பாக நடந்திருக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. சரி, டிரான்ஸ்ஃபருங்கிறது எல்லாத்துக்கும் வந்து வரக்கூடியது, அதனால் அவங்களுக்கும் வந்திருக்கு. அந்த மாற்றத்தை நம்ம அந்த விஷயத்தை நம்ம ஏற்றுக்கிட்டு தான் ஆகணும். சரிங்களா? அப்புறம் வந்து இதனால் புதிய தலைவர் வந்திருக்கவங்களுக்கு எங்களோட எங்களோட வாழ்த்துக்கள். அவங்க வந்து எதுவும் மாற்றங்கள் எதுவும் பண்ணுவாங்களா அப்படிங்கிறத நீங்கள் கேட்டுகிட்டே இருக்கீங்க. அதாவது அவங்க வந்து பெருசாக மாற்றங்கள் பண்ணுறதுக்கு வாய்ப்பே இல்லை. ஏன் வாய்ப்பு இல்லைன்னா, இவங்க நல்லா எல்லாமே இது வரைக்கும் கரெக்டாக பண்ணிகிட்டு இருக்காங்க. எல்லா சிலபஸ்லேருந்து எல்லாமே வெப்சைட்டில் அப்லோட் அப்லோட் பண்ணிட்டாங்க, எல்லாமே கரெக்டாக போயிட்டுருக்கு. அவங்க வந்து புதுசாக மாற்றினாங்க அப்படின்னா பசங்க எல்லாம் சஃபர் ஆயிடுவாங்க. ரொம்ப வந்து ரொம்ப குழம்பி ரொம்ப டென்ஷன் ஆகி அந்த மாதிரி நிறைய ஆயிடுவாங்க. அதனால் மேபி எனக்கு தெரிஞ்சு நிறைய மா மாற்றங்கள் பண்ணுறதுக்கு வாய்ப்புகள் இல்லை. அதே தான் பண்ணுவாங்க. மேபி இன்னும் ஒரு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு அப்புறம் வேணால் சில சேஞ்சஸ் வேணால் கொண்டு வரதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும், நான் கேட்ட வரைக்குமே வந்து மாற்றங்கள் எதுவுமே இல்லை அப்படின்னு தான் சொல்லி சொல்கிறாங்க. சரிங்களா? அப்புறம் வந்து அப்புறம் வந்து இன்டர்வியூக்கு வந்து கூப்பிட்ருக்காங்க. அந்த அடிஷ்னல் கேண்டிடேட்டை கூப்பிட்ருக்காங்க. அதில் வந்து பழைய லிஸ்ட்டில் இருக்கிறவங்களையும் கூப்பிட்ருக்கிறதா சொல்லி சொன்னாங்க. எனக்கு தெரிஞ்சு ஒரு சில பேர் சொன்னாங்க, என்னையும் கூப்பிட்ருக்காங்க சார் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. அவங்களுக்கும் வந்து நம்மளோட வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கிடுவோம். அப்புறம் வந்து இதுக்கப்புறம் வந்து இவங்க மட்டும் தான் இருப்பாங்களா அப்படின்னா, ஃபைனல் லிஸ்ட்டில் இதுக்கு முன்னாடி நடந்த அந்த லிஸ்ட் இருக்குல்ல, ஃபைனல் லிஸ்ட் இருக்குல்ல, அந்த ஃபைனல் லிஸ்ட்டில் வந்து வெளியே போயிருப்பாங்கல்ல, அவங்கள இருக்கிற ஒரு ஆஃப் மார்க்கு, ஒரு பாயிண்ட் டூ ஃபைவ் பாயிண்ட்டு செவன் ஃபைவ் இந்த மாதிரி இருக்கவங்க கூட மேபி அவங்களுக்கு ஜாப் கிடைக்க கூட நிறைய வாய்ப்புகள் இருக்குது, சரிங்களா? அதனால் இது இப்படி தான் இது போகும். அப்புறம் வந்து இது முடிஞ்ச உடனே சீக்கிரமே ரிசல்ட், அது இன்டர்வியூ முடிஞ்சு ஒரு ஒன் ஆர் டூ வீக்லேயே ரிசல்ட்டு போட்டு உங்களுக்கு ட்ரைனிங் வந்து கிட்டத்தட்ட நவம்பர் ஒன்றாந்தேதி, இங்கே இது வரைக்கும் நவம்பர் ஒன்றாந்தேதியும் கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. முடிஞ்ச அளவுக்கு நவம்பருக்கு முன்னுக்கூட்டியே ட்ரைனிங் ஏற்றுறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது, சரிங்களா? ஏன்னா வந்து அவங்களும் யோசிப்பாங்கள்ல, இத்தனை இவ்வளோ நாள் டிலே ஆயிடுச்சு, கிட்டத்தட்ட ஆறு ஏழு மாதமாக டிலே ஆயிடுச்சு, இவ்வளோ நாள் இவங்களை எத்தனை நாளைக்கு நம்ம ட்ரைனிங் ஏற்றாம வைக்க அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா அடுத்த நோட்டிஃபிகேஷன் இருக்குது, அடுத்த நோட்டிஃபிகேஷன் போட்டு அவங்க வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தாறு எலெக்ஷனுக்கு முன்னுக்கூட்டி உள்ள ஒரு பேட்ச் ட்ரைனிங் இருக்கிற மாதிரி அவங்க பிளான் பண்ணியிருக்காங்க. அதனால் அந்த கால்ஃபரும் பண்ணணும், எஸ்ஏ கால்ஃபரும் பண்ணணும், அதுக்கடுத்து பிசி கால்ஃபரும் பண்ணணும், நிறைய வேலைகள் இருக்குது அவங்களுக்கு. அதனால் வந்து சீக்கிரமே ட்ரைனிங் ஏற்றிடுவாங்க. அதாவது இது வரைக்கும் வந்த தகவல் என்னென்னா, நவம்பர் ஒன்றாந்தேதி வந்து ட்ரைனிங் போயிடுவாங்க, சரிங்களா? கன்ஃபார்மாக. அப்புறம் வந்து பிசி ட்ரைனிங் பற்றி கேட்டுகிட்டே இருக்கீங்க. பிசி ரிசல்ட்டு, அதாவது ஃபிசிக்கல் ரிசல்ட்டு வந்து கொஞ்ச நாளில் தான் நம்மளுக்கு அப்டேட் கரெக்டாக தெரியும். ஏன்னா இன்ன வரைக்கும் வந்து பிசி ட்ரைனிங் ரெடி பண்ண சொல்லி எங்கேயுமே சொல்லலை. அதனால் பிசி ரிசல்ட்டு அந்த வருங்கிற நேரத்தில் மட்டும்தான் கொஞ்சம் உங்களுக்கு சொல்லுவாங்க. எனக்கு தகவல் வந்தது நான் உங்களுக்கு சொல்கிறேன், சரிங்களா? அப்புறம் உங்களுக்கு வேறு எதுவும் சந்தேகம்னா எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.